விவசாயி மகன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இன்றைக்கி மதுரை ஒத்தக்கடை அருகில் உள்ள ஒரு காடை பண்ணையில் இருக்கான். அந்த காடை பண்ணை நடத்தி வரோம் அந்த இளைஞர்கிட்ட நான் காடை பண்ணை பற்றிய அனுபவங்களையும் அதோட வழிமுறைகளையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்ண்ணே.
அண்ணே உங்கள் பேர் என்னண்ணே? இப்போ வந்து நம்மளோட காடை பண்ணை எந்த இடத்துல இருக்குது? உங்கள் காடை பண்ணையோட ஃபார்மோட பேர் என்ன சொல்லுங்கண்ணே.
அண்ணே, என் பேர் வந்து பரத்.
ஆ
இந்த காடை பண்ணையோட பேர் வந்து அக்கினி பறவை ஸ்ரீ மலையான் காடை பண்ணை. இந்த பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து ம அக்ரிகல்ச்சர் காலேஜுக்கு பேக்லேயும் நான் மதுரை ஒத்தக்கடையில் வந்து நரசிங்க ரோட்லேருந்து ஒரு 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 கிலோமீட்டரில் இருக்கிறேன்.
சரி சரி. இப்போ காடை பண்ணை வந்து நீங்கள் முத முதல்ல காடை வந்து எப்படி வளர்க்க ஆரம்பிச்சிங்கண்ணே? இப்போ முதல்ல எத்தனை காடையிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க?
நான் வந்து இப்போ காடை பார்த்தீங்கன்னா மொதல் ஒரு ஆயிரம் காடையிலேருந்து எடுத்து வளர்த்தேன் மாதத்துமே.
ம் ம்
அதை ஆயிரம் காடையிலேருந்து எடுத்து வளர்த்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வாரம் ஆயிரம் காடை எடுத்து வளர்க்க ஆரம்பிச்சிருக்கேன்.
இப்போ ஆயிரம் காடை நீங்கள் வளர்க்குறதுல வந்து இப்போ முத முதல்ல வளர்க்குறதுல வந்து உங்களுக்கு இறப்பு வீதம் வந்து கம்மியாக இருந்துச்சா? முத முதல்ல நீங்கள் எப்படி வளர்க்கும் போது என்ன மாதிரி பிரச்சனை சந்திச்சிங்க?
இல்லை, மொதல் மொதல் வந்து நம்ம ஆயிரம் காடை வள வளர்க்கும் போது வந்து ஒரு ஐம்பது குஞ்சு வந்து அடியாச்சு.
ஓ, ஸ்டார்டிங் ஐம்பது குஞ்சு அடியாச்சு.
ஆமாம், ஸ்டார்டிங் ஆயிரத்துக்கு வந்து ஐம்பது அடியாச்சு.
ம்
அதுக்கப்புறம் அதை அதை நிப்பாட்டிட்டேன். அந்த இறப்பை வந்து நிப்பாட்டியாச்சு ஓரளவுக்கு இருபது.
ஓ, அதையும் இறப்பு வீதத்தை குறைச்சிட்டிங்க.
ஆமாம்
அதுக்கப்புறம் உங்களுக்கு லாபம் ஆனதுனால நீங்கள் வந்து அதிக அப்புறம் அடுத்து வந்து வார வாரம் கடை வளர்க்க ஆரம்பிச்சிங்க.
ஆ ஆமாம் ஆமாண்ணே.
வாரத்துக்கு ஆயிரம் கடை வளர்க்க ஆரம்பிச்சிங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ எந்த மாதிரி வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க? இப்போ உங்கள்ட்ட எத்தனை காடை இருக்குது?
இப்போ என்கிட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் காடை இருக்குது.
ம்
இப்போ நானே குஞ்சும் பொரிச்சு இன்குபேட்டர் வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓ, எங்கே போய்ட்டு நீங்களே பொறிச்சு நீங்களே காடை குஞ்சு கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம் ஆமாண்ணே.
ஓ, சரி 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 சரி. ஆனால் காடை பண்ணை தொழில் வந்து இப்போ எல்லாருமே வந்து பண்ணலாமா? இப்போ காடை பண்ணை வந்து பண்ணையில் வந்து எந்த மாதிரி பிரச்சனைகள் வருது? நோய் மேலாண்மை எப்படி இருக்குது? வேறு எந்த மாதிரி பிரச்சனைகள் வருது காடை வளர்ப்பில் வந்து?
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ காடை வந்து எல்லாமே எடுத்து பண்ணலாம். நல்ல ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா காடையை பொறுத்தவரை எந்த ஒரு நோய் மேலாண்மையும் கிடையாது, நோய் இது கிடையாது. நீங்கள் வந்து சின்ன நம்ம குரு புருடிங் போடுற ஸ்டேஜில் மட்டும்தான் அந்த இதை இதாகுமே தவிர மற்றபடி எந்த ஒரு நோயும் கிடையாது, எந்த ஒரு வேக்சினும் கிடையாது காடையை பொறுத்தளவுக்கு.
ம் ம்
காடை
காடைக்கு வந்து எந்த விதமான வேக்சினுமே போடுறது இல்லையா?
ஆமாம், வேக்சினே கிடையாது.
ஓ, சரி சரி. இப்போ வந்து அப்போ நாட்டுக்கோழிகளுக்கு கூட நிறைய வேக்சின்லாம் கொடுக்குறாங்க.
ஆமாம், நாட்டுக்கோழி
அப்போ வந்து இப்போ காடை வந்து இப்போ நாட்டுக்கோழியோட வந்து மக்கள் வந்து அதிகம் வாங்கி சாப்பிடலாம். ஏன்னா எந்த வேக்சினுமே கொடுக்க கொடுக்குறது இல்லை.
கண்டிப்பாக மக்கள் இதை அதிகமாக எடுத்து சாப்பிட்லாம். எந்த ஒரு வேக்சினும் கிடையாது உங்களுக்கு.
சரி, நம்ம வந்து காடைக்கு நோய்களே வர்றதில்லைன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
அது மாதிரி வந்து இப்போ காடையில் வந்து வேறு என்ன மாதிரி பிரச்சனை இருக்குது வளர்ப்பில் வந்து? இப்போ நோய்கள் பிரச்சனைலாம் வேறு எந்த மாதிரி பிரச்சனை இருக்குது?
காடையில் வந்து நம்ம சுற்று நம்ம அடைச்சி வளர்க்குறது தான்.
ம்
எலி இந்த மாதிரி பூனை எதுவும் அதை தூக்காமல் மட்டும் பார்த்துக்கணும்.
இப்போது வந்து எலி பூனைகள் வராத அளவுக்கு இந்த செட் அமைப்பு வந்து இப்போ நீங்கள் இந்த மாதிரி கூண்டுலாம் போட்டிருக்கீங்க.
கண்டிப்பாக.
இப்போ இது வந்து இப்போ எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி அமைப்பு போட்டிருக்கீங்க. இந்த மாதிரி வெளியிலேருந்து எந்த ஒரு எதிரிகள் வராத அளவுக்கு இந்த செட் அமைப்பு பண்ணிட்டோம்னாலே வர அந்த நோய்களும் இந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்
வெளி எதிரிகள் பிரச்சனை இல்லை தானே தவிர வேறு எந்த நோய்கள் பிரச்சனை இல்லை.
ஆமாம்
ப்ரூடிங்கை பொறுத்த வரைக்கும் சொல்றீங்க. இந்த ப்ரூடிங்கில் வந்து இப்போ ஏழு நாள் போகிறீங்கல்ல, இப்போ அதில் இறப்புகள் வருதுன்னு சொல்கிறீங்க இல்லை?
ஆமாங்க. ம்
இப்போ அதில் வந்து வேறு எந்த மாதிரி பண்ணோம்னா இறப்புகள் வராமல் கா அதை பாதுகாக்கலாம்?
நம்ம ப்ரூடிங் செட்டப் வந்து எல்லாமே பண்ணுற மாதிரி தான். கீழே வந்து நம்ம மஞ்சி விரித்து அதுக்கு மேலே காடையில் இது பண்ணுவோம்.
ம் ம்
காடை அதை ஏதாவது சின்ன குஞ்சுகள் வந்து எப்படின்னா ட்ரிங்கரில் வந்து விழுந்து செத்துரும்.
ஓ சரி.
அதுக்கு பதிலாக நம்ம அதை குண்டு போட்டு சைடில் அதை யூஸ் பண்ணால் அந்த அந்த ஈரப்பதத்தையும் குறைச்சிடலாம்.
ம் ம் ம்
குறைச்சி யூஸ் பண்ணி ட்ரிங்கர் யூஸ் பண்ணுறது அந்த மாதிரி நல்லா யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்.
இப்போ எப்படின்னா இப்போ வந்து காடையில் வந்து அந்த வெப்பங்கள் சரியான முறையில் கொடுக்காதனாலையும் இப்போ நீங்கள் இந்த ட்ரிங்கர் வைக்கிறதுல வந்து அந்த ஒரு கோழி குண்டுகள் இதில் வைக்கிறேன்னா அந்த தண்ணியில் விழுந்து இறப்புகள் வரும். அந்த இறப்புகளை தவிர்த்தோம்னாலே போதும், வேறு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொன்னீங்க, அப்படி தானே?
ஆமாம். ஆமாண்ணே. ஆமாம் ஆமாம்.
அப்போ வந்து ஒரு ஒன் வீக்கில் மட்டும் காடையில் பார்த்தாலே போதும், வேறு எதுவும் தேவையில்லை.
ஆமாம். ஒரு ஒரு வீக் வந்து நம்ம ப்ரூடிங் செட்டப் வந்து அது கரெக்டாக கொடுக்கணும்.
ம்.
அப்போ கொடுத்தாலே போதுமானது. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து விட்டுடலாம் நார்மலாக.
ஓ சரி. வந்து இப்போ காடை வந்து இப்போ வளர்ப்பு வந்து பெரிய கஷ்டமான விஷயமே இல்லை, எல்லாருமே பண்ணலாம்.
இல்லை, எல்லாருமே பண்ணலாம். ம்.
சரி, அதுக்கப்புறம் வந்து இப்போ இந்த ஒரு வாரத்தை தாண்டிச்சுன்னா அதுக்கப்புறம் தண்ணி தீவனம் தான் வைக்கிறீங்க.
ஆமாண்ணே.
சரி, இப்போ வந்து விற்பனை இப்போ எப்படின்னா இருக்குது? ஒரு இப்போ ஒரு இப்போ விற்பனை வந்து ஏதோ குஞ்சு பொரிச்சதுலேருந்து ஒரு நாள் குஞ்சுலேருந்து எத்தனை நாளில் விற்பனைக்கு வரும்?
அதாவது கரெக்டாக ஒரு நாள் குஞ்சுலேருந்து ஒரு இருபத்தி ஏழு நாள் இருபத்தஞ்சாவது நாள் வந்துடும், விற்பனைக்கு வந்துடும்.
ம்
பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கல்லே நிறைய பேர் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க.
ம் ம் ஓ, கடைக்கும் போய்கிட்டு இருக்கு, லோக்கல்லேருந்து வாங்கிட்டு போயிடறாங்க.
நம்மகிட்ட வந்து வாங்கிட்டும் போகிறாங்க. நான் க கடைக்கு அனுப்பிச்சிடுவேன். ஆமாம் ஆமாம்
ஓ சரிங்க, ஓகே ஓகேண்ணே. இப்போ காடையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா விற்பனை வாய்ப்புகள் பெரிய விஷயம் சொல்லலன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்.
இப்போ வந்து முப்பது நாளில் சேல்ஸுக்கு வந்துடுது, ஒரு இருபத்தெட்டு நாளே விற்பனைக்கு வந்துடும்.
ஆமாண்ணே. இருபத்தெட்டு நாள் தானே. இருபத்தெட்டு. ஆமாம்.
ஒரு காடை என்ன விலைக்கு விற்பனை பண்ணுறீங்க?
அதாவது இப்போ வந்து கடை பண்ண ரேட்டே வந்து நாங்கள் முப்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோண்ணே.
ஓ, முப்பது ரூபாய்க்கே வந்து எடுத்து போயிடறாங்க.
இருபத்தொம்பதுலேருந்து முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஆமாம்.
ஓ சரிங்க சரிங்க. தானே. இப்போ வந்து தீவனம் அந்த காடை வந்து ஒரு குஞ்சு வாங்குறதுலேருந்து தீவன செலவு எல்லாமே சேர்த்து ஒரு முப்பது ரூபாய்க்கு நீங்கள் ஒரு காடை குஞ்சு விற்கிறீங்க, ஒரு காடை விற்கிறீங்கன்னா வாங்குற செலவு தீவன செலவுலாம் எவ்வளோண்ணே வருது ஒரு காடை?
அதாவது காடை குஞ்சோட ரேட்டு வந்து ஏழு டு எட்டு ரூபா இருக்குண்ணே.
சரிண்ணே.
எட்டு ரூபா வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் இப்போ. அது ஃபீடு வந்து ஒரு காடை வந்து ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு ஏழு மூடை எடுத்துக்கிறோம்.
ம் ம்
அதை பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு டு பதிமூணு ரூபா வரும்.
ம் ம்.
ஃபீடு எட்டு ரூபா, குஞ்சு எட்டு ரூபா. அது போக நமக்கு ஒரு எட்டு ரூபாலேருந்து ஒம்பது ரூபா வரையும் நிற்கணும். ஒரு பேஜ் ஆயிரம் காடை பார்த்தோம்னா.
ஒரு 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 காடைக்கான வந்து செலவுகள் போக வந்து எட்டு ஒம்போதுலேருந்து பத்து ரூபா வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்கிறீங்க.
கண்டிப்பாக. ஆமாம்.
இப்போ வந்து இப்போ வாரம் வாரம் வளர்க்குறான்னு ஒரு ஆயிரம் ஆயிரம் காடைன்னு சொல்லி நாலு பேட்சாக வளர்க்குறாங்க அப்படின்னா ஒரு நாலாயிரம் காடை வளர்க்குறாங்க ஒரு பேட்ச் பேட்சாக.
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
அப்போனா ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு நாற்பதாயிரம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ஆமாம். ஒரு முப்பத்தஞ்சு ரூபாலேருந்து க கண்டிப்பாக முப்பத்தஞ்சு ரூபா தான் கிடைக்கும்.
க கண்டிப்பாக முப்பத்தஞ்சு ரூபா கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
காடை வந்து எல்லாருமே எடுத்து வளர்க்கலாம், வேறு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பாக எடுத்து பார்க்கலாண்ணே.
ஓ சரி, பெண்களே ஈஸியாக வளர்க்கலாம்.
பெண்கள் எல்லாருமே எடுத்து பார்க்கலாம்.
இப்போ வளர்ப்பு முறையில் வந்து இப்போ தண்ணி இப்போ வந்து காலைல ஒரு தண்ணி வைக்கிறீங்க, இப்போ வந்து அது மாதிரி ஈவினிங் கா காலையில் தண்ணி ஏற வைக்கிறீங்க, அது மாதிரி ஈவினிங் வைக்கிறீங்கன்னு வைங்களேன்.
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
வேறு எதுவும் இடையில வந்து பராமரிப்பு இருக்க வந்து பார்க்கணுமா?
இல்லை, நம்ம காலையில் ஒரு ஒரு மணி நேரம், ஈவினிங் ஒரு ஒரு மணி நேரம் பார்த்தாலே போதுமானது.
ம் ம்.
ஃபீடு மட்டும் கரெக்டாக இருந்துக்கிட்டே இருக்கணும். அதை அதுவே சரியாக சரி எடுத்துக்கிறோம். தேவையான ஃபீடு தான் அதை எடுத்துக்கிறோம்.
ஓ சரி. பசுந்தீவனம் ஏதாவது கொடுக்குறீங்களாண்ணே? ஏதாவது இப்போ இந்த அசோலா இந்த மாதிரிலாம் எதுவும் கொடுக்குறீங்களா?
இல்லை, அஸ் ஆ அதாவது ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ தான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம்
அசோலா அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நல்லா ஆக்டிவாகவும் இருக்குது கொடுத்தா.
ம் ம். சரிங்க, ஓகேண்ணே.
நம்ம காடையில் வந்து ஆண் காடை பெண் காடை எப்படின்னு எல்லாம் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து காடை பண்ண நடத்துனாலும் உங்களுக்கு தெரியுது ஆண் காடை எது பெண் காடை எதுன்னு. புதிதாக இருக்கவங்களுக்கு யாருக்குமே ஆண் காடை எது பெண் காடை எப்படின்னு தெரியாது. இப்போ ஆண் காடை எப்படி இருக்கும் பெண் காடை எப்படி இருக்குன்னு அதை காமிங்கண்ணே.
ஆண் காடை வந்து எல்லாருமே இது ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இது ஒன்றும் பெரிய இது கிடையாது.
ம் ம்
பெண் காடை பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வந்து கழுத்துக்கு கீழே டாட் டாட்டா பிளாக் கலரில் இருக்கும்.
ஓ, அந்த இப்போ வந்து இதில் வந்து புள்ளி புள்ளியாக இருக்குது.
ஆமாம், இது வந்து பெண் காடைண்ணே.
ஆ ஆ.
இதே இது பார்த்தீங்கன்னா ஆண் காடைக்கு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் இருக்கும். எந்த ஒரு டாட்டும் இல்லாமல் ப்ரௌன் கலரில் இருக்கும்.
ஓ, இது வந்து ஆமாம், ம் அப்படி ப்ரௌன் கலராக அப்படியே வெள்ளை வெள்ளை புள்ளியெல்லாம் இருக்குது.
ஆமாண்ணே.
இதுதான் வந்து பெண் காடை.
ஆமாம், இது ஆண் காடை ப்ரௌன் காடை.
இது ஆண் காடை.
ஆமாம், இது பெண் காடை.
டாட்டர் புள்ளியாக இருக்கிறது வந்து பெண் காடை.
பெண். ஆமாண்ணே. ஆமாம்,
சரி, ஓகேங்க. இவ்வளோ தான் வித்தியாசம்.
ஆமாண்ணே, ரொம்ப பெரிய.
இல்லை வெயிட் வந்து ஒரே மாதிரி தான் இருக்குமாண்ணே? எப்படின்னா ஆண் காடையும் பெண் காடையும்?
ஆ, பெண் காடை கொஞ்சம் குயிக்காக வெயிட் ஆகுண்ணே.
பெண் காடை வெயிட் அதிகமாக வரும், ஆண் காடை கொஞ்சம் லேட்டாக ஆகும்,
வெயிட் அதிகமாகும். ம் ஆமாம், ரொம்பலாம் இல்லை, ஒரு ஒரு நாள் டிஃப்ரெண்ட், ரெண்டு நாள் டிஃப்ரெண்ட்.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட், அவ்வளோதான்.
ஆமாம்
சரி, ஓகேண்ணே. அண்ணா வந்து இப்போ இப்போ குஞ்சிலேருந்து வாங்கிட்டு வந்து ஒரு கறிக்கு ஒரு பயன்படுத்த காடை எப்படி வளர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்
இப்போ முட்டை காடை இப்போ நீங்கள் வந்து காடை பண்ண வச்சு நீங்கள் காடை குஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ வந்து இப்போ இந்த முட்டை காடை வளர்க்குறது எப்படி, அதோட அது எந்த மாதிரி வளர்க்குறீங்க, அது என்ன மாதிரி தீவனம் கொடுக்குறீங்க, அதை பற்றி தகவல் சொல்லுங்கண்ணே.
அதாவது முட்டை நம்ம கறி கடைக்கு வளர்க்குறதே வந்து ஒரு நாற்பத்தி எட்டாவது நாள்லேருந்து முட்டை கடைக்கு பயன்படுத்தலாண்ணே. காடை நாற்பத்தெட்டு டு ஐம்பது நாள் வந்து முட்டையிட ஆரம்பிச்சிடும்.
ஓ, சரி சரி. ஐம்பது நாள் முட்டையை ஸ்டார்ட் ஆயிருமா?
ஆமாம், முட்டையிட ஸ்டார்ட் ஆயிரும்.
ம்.
அதை நம்ம முட்டைக்கு பயன்படுத்திக்கலாம்.
ஓ, அதை முட்டைக்கு எடுத்து நம்ம இன்குபேட்டர் வச்சு குஞ்சு பொரிச்சிக்கலாம்.
ஆமாண்ணே.
இப்போ முட்டையை வந்து இப்போ காடை வந்து எத்தனை எந்த மாதிரி நேரத்தில் முட்டையிடும், எந்த எத்தனை மணிக்கு முட்டையிடும் அந்த மாதிரி டைம்ண்ணே?
பொதுவாக வந்து காடை வந்து சாயந்தரம் டைம் தான் முட்டையிடும்.
ஆ
அஞ்சு டு எட்டு இந்த டைமுக்குள்ளே முட்டையிடும்.
ஆ.
காடை முட்டையிடுது. நம்ம அதை ரெண்டு டைமாக நான் கலெக்ட் பண்ணுவோம். அந்த அஞ்சரை போல் ஒரு ஆட்டையும் ஒரு எட்டு எட்டு மணியை போல் ஒரு ஆட்டையும் கலெக்ட் பண்ணி எடுத்துருவோம்.
எதுக்காக அந்த மாதிரி ரெண்டு டைம் எடுக்கிறீங்க? எதுவும் முட்டை உடச்சிருமா அது?
ஆமாண்ணே. அந்த அதாவது ஒன்றோட ஒன்று இது பண்ணும்போது ஒரு ஒரு சில முட்டை உடஞ்சிரும். அதை தவிர்க்கிறதுக்காக இந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம் நாங்கள்.
ம் ம். சரி, முட்டை காடைக்குண்ணே இப்போ வந்து ஒரு எத்தனை பெண் காடைக்கு எத்தனை ஆண் காடைண்ணே போடணும்?
சொல்லுங்கள். அதாவது நம்ம ஒரு இப்போ வந்து என்னோடய செட்டில் நான் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பெண் காடைக்கு ஒரு ஆண் காடை போட்டு இது யூஸ் பண்ணியிருக்கேன்.
அஞ்சு பெண் காடைக்கு ஒரு ஆண் காடை போட்டாலே போதுமா?
ஆமாம், போதுமானது.
ஓ, சரி சரி. இப்போண்ணே இப்போ ஒரு ஆ காடை வந்து ஒரு ஒரு இப்போ வந்து இப்போ நூறு காடை இருக்குன்னா எவ்வளோ முட்டை கிடைக்கும்ண்ணே நூறு காடையிலேருந்து?
நூறு காடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது டு எண்பது பர்சன்டேஜ் முட்டை கிடைக்கும்.
ம், எண்பது சதவீதம் முட்டை கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம்
சரி, அந்த இப்போ வந்து காடை முட்டை வந்து இப்போ இப்போ இன்குபேட்டரில் வைக்கிறீங்கல்ல, எத்தனை பர்சன்டேஜ் வந்து அந்த முட்டை வைக்கிறதுல எத்தனை பர்சன்டேஜ் குஞ்சு கிடைக்குது?
ஆமாண்ணே. அதாவது எப்படின்னா ஒரு மேக்ஸிமம் வந்து நம்ம எழுபது பர்சன்டேஜ் வரையும் நல்லா நான் எடுக்கலாம். எழுபது டு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வரையும் எடுக்கலாம்.
எழுபது டு எழுபது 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 எழுபத்தஞ்சி சதவீதம் வந்து குஞ்சு கிடச்சிருது, பொறிப்புத்திறன் இருக்குது.
பொறிப்பு திறன் இருக்கும். ஆமாம்.
ஓ, சரிங்க சரிங்கண்ணே. இப்போ நீங்கள் வந்து குஞ்சு என்ன விலைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் இது வந்து என்னோட இதில் வந்து சிக்கு வந்து எட்டு ரூபான்னு கொடுத்துட்ருக்கேண்ணே. ஒரு சிக்கு எட்டு ரூபான்னு கொடுத்துட்ருக்கேன்.
சரிண்ணே, ஓகே ஓகேண்ணே. ஓகே ஓகே ஓகேண்ணே.
சுடும்டா, நில்றா, போட்டும்டா. டியூப்பில் வர தண்ணி சுடும், பற்றி விடாத.
ஆனால் இப்போ காடை வளர்ப்பில் வந்து இப்போ வந்து கறிக்கு வளர்க்குற காடைகள் இருக்குது, முட்டைக்குன்னு நீங்கள் வச்சுருக்க காடைகள்.
ம் ஆமாம்.
இப்போ எல்லாத்தையுமே ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் கொடுக்குற தீவனம் வந்து ஆரம்பத்துலேருந்து இப்போ வந்து ரெண்டுக்கும் ஒரே மாதிரி தான் கொடுக்கணுமா? இதுக்கு தனியாக வந்து இப்போ முட்டை காடை வளர்க்குறதுனா அதற்கான தீவனம் வந்து வேறு மாதிரி உள்ள தீவனங்கள், லேயரில் சம்மந்தப்பட்ட தீவனங்களை கொடுக்கணுமா? எப்படி என்ன கொடுப்பீங்க?
அதான் நம்ம வந்து குஞ்சு பிறந்த குஞ்சு ஒரு நாள் குஞ்சுலேருந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு வந்து ஃப்ரீ சாட்ரு யூஸ் பண்ணுவோம்ண்ணே.
ம்
அப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் வந்து சாட்ரு யூஸ் பண்ணுவோம்.
ம்
இது அந்த சாட்ரை யூஸ் பண்ணிவிட்டு இந்த முட்டை கடைக்கு எப்படின்னா ஒரு முப்பத்தஞ்சாவது நாள்லேருந்து லேயர் ஃபீடு கொடுப்போம்.
ஓ, இப்போ முட்டை காடைக்குன்னா முப்பத்தஞ்சு நாள்லேருந்து லேயர் ஃபீடு ஸ்டார்ட் பண்ணுவீங்க.
ஆம் ஆ ஆமாம், அதுக்கு முன்னாடி வரையும் ரெண்டும் ஒரே மாதிரி தான் கொடுப்போம்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் ரெண்டும் ஒரே மாதிரி தான். ம் ம். அப்போ அதுக்கு மேலே வந்து நீங்கள் லேயர் ஃபீடு கண்டினியூவாக கொடுப்பீங்க.
ஆமாம், அதுக்கப்புறம் லேயர் ஃபீடு கண்டினியூவாக கொடுப்போம்ண்ணே.
அப்போ வந்து இது நீங்கள் சொந்தமாக தயாரித்து எதுவும் கொடுக்குறீங்களா? இது எதுவும் வெளியிலேருந்து வாங்கி கொடுக்குறீங்களா?
இல்லை, நான் இப்போ எப்படின்னா நான் வந்து சொந்தமாக தயாரித்து கொடுக்கறதுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் இப்போதைக்கு. ஆனால் கம்பெனி ஃபீடு தானே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போதைக்கு கம்பெனி ஃபீடு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
ஓ சரி சரி சரி, ஓகேண்ணே. ஆனால் காடை முட்டை வந்து இப்போ உங்கள்கிட்ட வந்து க இப்போ காடை குஞ்சு உற்பத்தி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணே.
அது மாதிரி காடை முட்டை எதுவும் சேல்ஸ் பண்ணுறீங்களாண்ணே?
ஆமாண்ணே. அதாவது காடை முட்டை வந்து நம்ம இப்போ வந்து ஒரு மூ முட்டை வந்து மூணு ரூபான்னு கொடுத்துட்ருக்கேன் வெளியில்.
மூணு ரூபா கொடுக்குறீங்க.
ஆமாம்.
ம்.
இதை பார்த்தீங்கன்னா காடை முட்டை வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ சின்ன குழந்தைகள் எல்லாமே இது நாட்டுக்கோழி முட்டையை விட இது வந்து இப்போ கொஞ்சம் ஜாஸ்தியான பவரு,
நாட்டுக்கோழி முட்டையோட சத்து வாய்ந்தது.
சத்து கூட.
ம்.
அதனால் இப்போ நம்ம வந்து எந்த ஒரு வேக்சினும் கிடையாது உங்களுக்கு காடையை பொறுத்தளவுக்கு. அது
காடைக்கு நீங்கள் எந்த வேக்சின் கொடுக்குறதுனா கொடுக்காம வளர்க்குறதுனால வந்து இப்போ குழந்தையிலேருந்து எல்லாருமே வாங்கி இந்த நாடு காடை நாட்டுக்கோழி முட்டை சாப்பிட்ற மாதிரியே காடை முட்டையை சாப்பிடலாம்.
பயன்படுத்தலாம். ஆமாண்ணே, கண்டிப்பாக.
நாட்டுக்கோழி முட்டை வந்து ரொம்ப டிமாண்ட் இருக்குது, அது இங்கே நிறைய கிடைக்கவே இல்லை. இப்போ அதனால் இப்போ கா நாட்டுக்கோழி முட்டை கிடைக்காதவங்க காடை முட்டையோட வாங்கி சாப்பிடலாம்.
அதுக்கு பதிலா ஆமாண்ணே, பயன்படுத்தலாம். நல்ல ஒரு சக்தியானது இது.
நல்லா நல்லா இருக்குது.
ம்.
சரி, ஓகே ஓகேண்ணே. ஆனால் காடை வளர்ப்புக்கு வந்து அதிகமான இடம் தேவையா? இல்லை வந்து எந்த எவ்வளோ இடத்துல எவ்வளோ காடை வளர்க்க முடியும்ண்ணே?
நான் இது வந்து எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடிக்கு வந்து அஞ்சு காடை வரையும் வளர்க்கலாண்ணே நம்ம வந்து பெரிய காடையை.
ம் ம்
அதனால் நம்ம இங்கே இப்போ நீங்கள் ஆயிரம் காடை வளர்க்குறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு பத்துக்கு இருபதுலேயே ஆயிரம் காடையை வெளியேற்றிடலாம்.
பத்துக்கு இருபதுங்கிற இடத்துல வந்து ஆயிரம் காடை வளர்க்கறதில்ல.
ஆ ஆமாண்ணே,
அப்போ வந்து ஒரு ஒரு சதுர அடிக்கு எத்தனை காடை வளர்க்குறீங்க?
அஞ்சு காடைண்ணே.
அஞ்சு காடை வளர்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம்
அப்படி பத்துக்கு இருபதுல வந்து ஆயிரம் காடைங்கிறது ஒரு கம்மியான இடத்துலயே அதிகமான அளவு வளர்க்குற மாதிரி இருக்குது.
ஆமாம்.
அதனால் வந்து காடை வளர்ப்புக்கு அதிகமாக இடமும் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை.
இடம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது. வீட்டு மாடியில் கூட இப்போ வந்து நிறைய பேர் வந்து பெண்கள்லாம் யூஸ் பண்ணலாம் வீட்டு மாடியில் வளர்க்க
ஓ, வீட்டு மாடியில் கூட நீங்கள் வந்து சிம் ஒரு சின்ன இடத்துல கூட நீங்கள் வந்து காடையை வச்சு வளர்த்தலாம்.
காடை. ஆமாண்ணே.
ஓ சரிண்ணே சரிண்ணே சரி, ஓகே ஓகே. ஆனால் இப்போ வந்து இப்போ நீங்கள் காடை வச்சு வளர்த்துருக்கீங்க, கம்மியான இடத்துல வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
ஆனால் இடம் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ காடை போக இந்த இடத்துல நீங்கள் வேறு என்னென்ன வளர்க்குறீங்க?
அதாவது நான் காடை போக வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேண்ணே. வாழை, மாங்கண்டு,
ம். வாழை, ஆமாம், இந்த பக்கம் வாழை இருக்குது.
ஆம் மாங் மாங்கண்டு இதெல்லாம் வச்சு பா பார்த்துட்ருக்கேன்.
வாழை. ஆ ஆ.
இது சம்மங்கி பூ இந்த மாதிரி ரெடி பண்ணி போட ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ சம்மங்கி பூ இப்போ போட்டிருக்கீங்களா?
இல்லை, இப்போ போட ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேண்ணே. அதுதான் உழுது போட்டிருக்கேன்.
ஓ, உழுது போட்டிருக்கீங்க. இப்போ இது வந்து இப்போ வாழையும் மா மாங்கன்னும் வச்சுருக்கீங்க.
மாங்கண்டு. ஆமாண்ணே.
மாமரமும் இருக்குது. இது வந்து மாமரம் இப்போ இந்த வருஷம் காய்ப்புக்கு வந்துடுமா?
ஆமாண்ணே, காய்ப்பு இருக்குது.
ஓ சரி சரி. வேறு இது போக வேறு என்ன கால்நடைகள் வேறு என்ன இருக்குது?
கால்நடைகள் நான் மா மாடு வச்சுருக்கேண்ணே.
இந்த வான்கோழிலாம் தெரியுது, வான்கோழி வாத்தெல்லாம் இருக்குது.
ஆ ஆமாம் ஆமாம். கால்நடைகள் எல்லாமே வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கேண்ணே.
ஓ, பசுமாடு எல்லாமே வச்சுருக்கீங்க.
பசு. ஆமாம்.
இது வந்து ஒருங்கிணைந்த பண்ண மாதிரி வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
இப்போ வந்து காடை மட்டும் நீங்கள் பிரதானமாக காடை வந்து பிரதானமாக பண்ணாலும் நீங்கள் வந்து ஒருங்கிணைந்த பண்ண மாதிரி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணே ஆமாம்.
இப்போ இந்த உழுது போட்டிருக்கிற இந்த இடம் இப்போ வந்து சம்மங்கி போடுறீங்க.
ஆமாண்ணே ஆமாம், சம்மங்கி போடுறதுக்காக உழுது போட்டிருக்கு.
இப்போ மதுரை நீங்கள் இருக்கிறனால மதுரையில் வந்து பூவுக்கு ரொம்ப ஃபேமஸான இருக்கிறனால நீங்கள் சம்மங்கி இந்த பூ சார்ந்ததில் வந்து நீங்கள் பண்ணீங்கன்னா மார்க்கெட்டிங் பண்ணுறதுல வந்து உங்களுக்கு எளிமையாக இருக்கும்.
ஆமாண்ணே, நம்மளுக்கு வந்து பூ மார்க்கெட்டும் ப ரொம்ப அருகே பக்கத்தில் இருக்குது.
ம் ம்
அதனால் பூவும் போட்டு இது மொதல் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ திரும்பி அதை பண்ண ட்ரை பண்ண.
ஓ, மல்லிகைப்பூ ஏற்கனவே போட்டிருக்கீங்களா?
இல்லை, மல்லிகைப்பூ போடலண்ணே, சம்மங்கி பூ தான் போட்டுட்ருக்கேன்.
ஓ சரி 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 சரி. ஏன்னா மதுரைனால மல்லிகை தானே ஃபேமஸ், அதனால் கேட்குறேன் மதுரை மல்லிகை போட்டிருக்கீங்களா அப்படின்னு.
ஆமாம்.
மதுரை மல்லிகை வந்து எப்படின்னா இப்போ குறிப்பிட்ட அந்த மண்ணுக்கு தான் வரும் அப்படிங்கிறது இருக்கானே?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணே. அதாவது இப்போ திண்டுக்கல் ஏரியாலாம் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பழனி ஏரியாலாம் பண்ணிகிட்ருக்காங்க.
ஆ ஆ
மதுரை மல்லின்றது மதுரை மதுரையில் கொஞ்சம் நல்லா பெ பெருசாக இருக்கும்.
ஆ மதுரை மல்லிகை பெருசாக தான் இருக்குது.
ஆமாம்,
ஓ சரி சரி. அது மண் வாகு எதுவும் இருக்கும்னு நினைக்கிறேன்.
மண் ஆமாண்ணே.
ம் சரி, ஓகே ஓகே.